ஓம் சரவணபவாய நமஹ.
என் அன்பு பிள்ளையே, யார் எதை வேண்டுமானாலும் பேசட்டும். உங்கள் பாதையில் உறுதியாகச் செல்லுங்கள். உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் மீது வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையே என் மீது நீங்கள் வைக்கிற நம்பிக்கையாகும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல்லுங்கள், நிச்சயம் அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீயல்ல, நான். என் பிள்ளையே, நம்பிக்கையோடு தைரியமும் உனக்குள் இருந்தால் நினைத்தது எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கும். உனக்குள் ஏற்படும் பயம் உன் செயலை பாதிக்கின்றது. எதிர்காலத்தைப் பற்றிய எந்த பயமும் வேண்டாம். உன் கடந்த காலத்தில் நான் இல்லை. உன் எதிர்காலத்தில் நான் நிச்சயம் இருப்பேன். எனவே எதிர்காலம் குறித்து எந்த பயமும் வேண்டாம். நம்பிக்கையுடன் முயற்சி செய், போராடு. நீ நினைத்தது அனைத்தும் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நீ எல்லாவற்றிலும் வெற்றி பெறுவாய். என் பிள்ளையே, சில மாற்றங்கள் வாழ்வில் நடக்க இருக்கிறது. இந்த மாற்றத்திற்கு பிறகு மனநிம்மதி அதிகரிக்கும். உன் வாழ்க்கை பயணத்தில் இருந்த தடைகள் நீங்கி உன் பேச்சில் நிதானம் இருக்க வேண்டும். எப்போதும் நன்றாக புரிந்து கொண்டவர்களிடம் பேசுவதை குறைத்து கொள். அவர்களிடம் உன் சக்தியை இழக்காதே. உன் பாதையில் நீ சென்று கொண்டு இருக்கிறாய். அது சரியான பாதை. அவர்கள் உன்னை தவறாகவே புரிந்து கொண்டு உன்னை தவறு என்பார்கள். தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் போனது என்று சொல்வது போல் உனக்கு வந்த சில துன்பங்களில் இருந்து காப்பாற்றி விட்டேன். இனி அது உன் வாழ்வில் மீண்டும் நடக்காது. உன்னை எப்போதும் காப்பாற்றி வருவது நானே. எந்த சூழலில் இருந்தும் உன்னை காப்பாற்றி வருவது நானே. எதற்கும் நீ அஞ்ச வேண்டாம். எது வந்தாலும் என் பிள்ளையை காப்பாற்ற நான் வருவேன். என் பிள்ளையே, உனக்குள் அச்சமும் குழப்பமும் அதிகரித்து வருகிறது. உன் கேள்விகளுக்கு விடை கிடைக்காமல் நீள்கிறது. ஆனால் இந்த நாட்கள் நீ மௌனமாக இருக்க வேண்டிய நாட்கள். யாரிடமும் வம்பு வந்தாலும் நீ அதை தவிர்த்து மௌனமாக செல்ல வேண்டிய நாட்கள். உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பதில்களும் நியாயங்களும் சில தினங்களில் கிடைக்கும். அதுவரை நீ பொறுமையாக இரு. நாம ஜெபம் செய்வது நல்லது. அது உனக்கு மேற்கொண்டு எந்த சிக்கலும் ஏற்படாமல் காக்கும். என்றும் உன்னை வேல் காக்கும். இறுதியில் நீயே வெல்வாய். என் பிள்ளையே, பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறேன். இனி வாழ்க்கையில் நடக்காது என நினைத்து நீ வருந்திய காரியத்தை உன் அப்பா உனக்காக தரப்போகிறேன். அதைக் கொண்டு மகிழ்ச்சியாக இரு. உன்னை கண்ணுக்குள் வைத்து காக்க நான் இருக்கிறேன். நீ கண்ணீர் விடுவதை விடுத்து என் மீது முழு நம்பிக்கை வை. உன் வலி நிறைந்த வாழ்வை நிறைவான நிம்மதியான வாழ்வாக நான் மாற்றுகிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ எவ்வளவு ஆழ்ந்த துயரத்தில் இருக்கிறாய் என்று நான் அறிவேன். உன் வலிகள் எனக்கு புரிகிறது. நான் உன்மேல் இரக்கம் கொள்ளவில்லை என்று என் மீது கோபம் கொள்ளாதே. என் கண்ணின் இமைப்போல் உன்னை காத்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கான விடியல் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. என் தங்கமே, நான் ஒவ்வொரு நாளும் உன்னுடனே இருந்து உன்னை வழிநடத்தி காத்து வருகிறேன். பல நேரங்களில் பல விஷயங்களிலிருந்து உன்னை காக்கிறேன். அது தெரிந்தும் நீ பல நேரங்களில் அதே தவறுகளை செய்து கொண்டிருக்கிறாய். பின்பு என்னை குறை கூற நினைக்கிறாய். உனக்கு நல்லது மட்டுமே செய்வேன் என்று உனக்கு புரிந்தும் ஏன் எல்லா பாரத்தையும் என் மீதே திணிக்க நினைக்கிறாய்? கர்மாக்கள் உன்னை பாடாகப்படுத்தினாலும் அதிலிருந்து உன்னை காக்கவே நான் பல நேரங்களில் வருகிறேன். கவலைப்படாதே, என்றும் இந்த முருகன் உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பேன். என் அன்பு பிள்ளையே, உனக்கென நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் மாற்றுவேன். நிம்மதியாக இரு. அடைத்த கதவுகள் அத்தனையும் திறக்கப்படும். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை நீ. நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை அரவணைப்பேன். என் பிள்ளையே, எதிர்மறை எண்ணங்கள் மிகவும் ஆபத்தானது. ஒரு நொடியில் அது உன்னை எதையும் செய்ய வைத்துவிடும். எந்த மாதிரியான சூழல் வந்தாலும் என் துணை உனக்கு கிடைக்கும். என் துணை கொண்டு உன்னால் சமாளிக்க முடியும் என்பதை உனக்குள் சொல்லிக்கொள். எதிர்மறை எண்ணங்கள் வேண்டாம். சில நேரம் அந்த எதிர்மறை உணர்ச்சிகள் உனக்குள் வருவதை பார்க்கிறேன். நான் உனக்கு தந்த ஞானத்தால் அதை எதிர்த்து பழகு. உனக்கு கூடுதல் சக்தி தருகிறேன். உனக்கு என்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல் நிறைவேறப்போகிறது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை. மகிழ்வுடன் வாழ்வாய். என் பிள்ளையே, உன் விரலே உன் கண்ணை குத்தியது போல்தான் உன்னோடு இருப்பவர்கள் உன்னிடம் நடந்து கொள்கிறார்கள். அன்பாக இருக்கும் போது ஒருவிதமாகவும் ஆத்திரத்தில் ஒரு முகமாகவும் இரு முகமூடியிட்டு நடக்கிறார்கள். வெளுத்ததெல்லாம் பால் என்பது போல் நீ அவர்களை ஒவ்வொரு முறையும் நம்பி ஏமாறுகிறாய். மனிதர்களின் மீது அதீத அன்பு மற்றும் பற்றினால் நீ ஏற்கனவே பட்ட துன்பங்கள் ஏராளம். கிடைக்கும் நேரத்தில் என் நாமத்தை ஜபித்து உனக்குள் என்னை தேட முயற்சி செய். உன் மனம் அமைதி அடையும், நிம்மதி அதிகரிக்கும். கடமை வேறு, அதீத பற்று வேறு, இரண்டுக்கும் இடையே வேறுபாடு உண்டு. நீ யாருக்காக எல்லாத்தையும் இழக்கிறாயோ, நீ யாருக்காக எல்லாத்தையும் செய்கிறாயோ, அவர்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்திற்கு மேல் உன்னை ஒரு மனிதனாக கூட மதிக்க மாட்டார்கள். உனக்கென்று அவர்கள் வாழ்க்கையில் ஒரு சின்ன சந்தோஷத்தையும் விட்டு தரமாட்டார்கள். நீ எதிர்பார்த்து போன இடத்தில் உனக்கானது கிடைக்கவில்லை என்றால், நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உனக்கு உதவி கிடைக்கும். நான் கிடைக்கச் செய்வேன். உன் மனதில் நினைக்கும் ஒரு சில விஷயம் நடக்க வேண்டும் என என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். அதில் ஏன் இவ்வளவு தாமதம் என்று என்னிடம் கோபித்தும் கொள்கிறாய். உனக்கான நிலையான வேலை கிடைக்க வேண்டிய தருணம் இது. நீ முறையாக அதில் கவனம் செலுத்தி பயன்படுத்திக்கொள். பிறகு நீ கேட்ட அந்த நல்ல விஷயம் விரைவில் நடக்க செய்வேன். என் பிள்ளையே, உன் சிந்தனைகளை சிதற விடாமல் உன் எண்ணத்தில் இருக்கும் பயத்தை முதலில் தூக்கி எறி. இது நடக்குமோ அது நடக்குமோ என்று சிந்தனையில் எண்ணுவதை விட முருகனை மீறி எதுவும் நடந்துவிடாது என்று என் மீது முதலில் நம்பிக்கை கொள். என் பிள்ளையே, கடினமாக உழைப்பது, முயற்சி செய்வது என்று நீ செய்கின்ற அனைத்தும் அதற்கான பலனை தரும். உன் முயற்சியை கைவிடாதே. உன்னுடைய உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயம் உண்டு. சில நேரங்களில் உன்னால் என்னை வணங்கக்கூட முடியாத அளவிற்கு வேலை இருக்கும். கவலைப்படாதே. உன் உழைப்பை நீ கவனமுடன் நீ செய்வது கூட என்னை பிரார்த்திப்பது போலத்தான். உன் கடமைகளை நீ சரியாக செய்தாலும் அதற்கான பலனை நான் தருவேன். பலமும் உனக்கு நான் தருவேன். நல்லதே நடக்கும். என்னையே நம்பி இருக்கும் குடும்பத்தை ஒரு நாளும் நான் கைவிடுவது இல்லை. நீ சிந்திய கண்ணீருக்கு பலன் கிடைக்கும் நேரம். குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் பெருகும்.
வாழ்க்கையே கேள்வி குறியாக இருக்கிறது என்று வருந்தாதே. உன் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும் நேரமிது. யாமிருக்க பயமேன் உனக்கு.
ॐ சரவணபவாய நமः.